எங்கள் தினசரி அப்பம். என் ஆத்துமாவே, தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். சங்கீதம் 62ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, நீங்கள் எதிர்பார்த்த அந்த நாள் சீக்கிரமாய் வரப்போகிறது. நீங்கள் கண்ணீர் வடித்த நாளுக்கு முடிவு வருகிறது. சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தரை மட்டும் சார்ந்திருந்து அவரையே நோக்கி பார்க்கிற உங்களுக்கு அவரிடமிருந்து நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் வருகிறது. பிரியமானவர்களே, உங்கள் காரியங்கள் கர்த்தரால் வாய்க்கப் போகிறது. நீங்கள் ஆண்டவரிடத்தில் நம்பிக்கையோடு கேட்டுக்கொண்டதை உங்கள் கைகளில் ஆண்டவர் தரப்போகிறார். ஆண்டவர் உங்களை வெட்கப்படவும் கண்ணீர் சிந்தவும் விடுவதில்லை. நீங்கள் நம்புகிறது அவராலே வரும். நீங்கள் நம்புகிறது கர்த்தராலே வரும் என்று விசுவாசியுங்கள். ஆமேன்.